போன வருஷம் வந்து 2 மாடு வாங்கிட்டு போனோம்.
சரி, போன வருஷம் வாங்கினீங்க.
2 மாடு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு மாடு நல்ல. வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா.
தங்கள் பெயர்?
நான் அருள்ண்ணா.
நம்ம முகவரி சொல்லுங்க.
நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் நான் பண்ண அமைஞ்சிருக்கேண்ணா. நம்ம ஃபார்ம் பேர் அருள் டைரி ஃபார்ம்ண்ணா. நம்மள்ட்ட எப்பயுமே 25 மாட்டுலேருந்து 30 மாட்டு கம்மி இல்லாத இருக்குண்ணா. எல்லா விதமான மாடு இருக்கும். ஜெர்சி இருக்கும், HF இருக்குண்ணா. ஜெர்சி கிராஸ்லேயே இருக்கும், HF கிராஸ்லேயே இருக்குண்ணா. நாட்டு கிராஸ்லேயே ஏதோ 1 2 மாடு இருக்குண்ணா. 25 மாடு 30 மாடு கம்மி இல்லாத எப்பயுமே மாடு இருக்கும் நம்மள்ட்ட. வரனா ஃபோன் பண்ணிட்டு வரலாம்ண்ணா. நம்ம எல்லா ஏரியாவுக்கும் மாடு கொடுத்துட்டு தானே இருக்குது. நம்மள்ட்ட பொருள் தெளிவாக இருக்கும். மாடுலாம் வெயிட் மாடு தான் இருக்கும். சின்ன மாடு எதுவும் வராதுண்ணா. எல்லாமே வெயிட் மாடு 15 லிட்டருக்கு மேலேருந்து 25 லிட்டர் கரை வரைக்கும் நம்மள்ட்ட மாடு வரணும்.
என்ன ப்ரைஸ்ல இருந்து பிரதர்?
நான் 70 ரூபா ஸ்டார்டிங் வரலாம். 70 ரூபாயிலேருந்து 1.10 1.20 வரைக்கும் நம்மள்ட்ட மாடு வரணும்.
ஓகே ஓகே.
எல்லா தமிழ்நாடு ஆந்திரா எல்லா ஊருக்கும் மாடு கொடுத்து தானே இருக்குது, கொடுத்துட்டு தான் இருக்குது.
தமிழ்நாடு ஃபுல்லாக மாடு கொடுக்கலாமா? கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. சரி, ஓகே
நேரில் வர முடியாது, நேரில் வந்துடலாம்ண்ணா. வர முடியாத பட்சத்துக்கு வீடியோ காலில் மாடு காட்டும் பேசிக்கலாம்ண்ணா.
பேசிக்கலாம். Okay brother.
ஆனால் ஒவ்வொரு மாடும் நான் பண்ணியிருந்ததெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
Okay brother.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ஜெர்சி ப்ரீடு மாடுனா நல்ல கிளி கொம்பு, வெள்ளை பால் கொம்பு, சுழி சுத்தமான மாடு, பல்லு ஆறே பல்லு தானா.
Okay brother. வெள்ளட்டி கொம்பு. ம்.
நல்ல ஹெவி சைஸ் மாடு பாருங்க.
ஓகே பிரதர். ம்.
உடம்பு கணதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா மடி செட்டு பாருங்க.
டிஷர்ட் எப்படி இருக்குண்ணே?
இன்னைக்கு காலைல தானே கண்ணு போட்டிருக்கு, காலை கண்ணு.
ஓகே ஓகே
சீம்பால் காலைல ஒரு 6 லிட்டர் பால் பீசி இருக்குது. இப்போ தான் செத்த போட்டுச்சு, முதல்ல தான் குரு போட்டுச்சு.
ஓகே பிரதர். ம்.
இனிமேல் சுத்தமாக சீம்பால் பீசினோம்னா நல்லா கறவுதெல்லாம் 25 லிட்டர் சொல்லி கொடுவாங்க யாருக்கு வேணாலும்.
ஓகே ஓகே. மாடு எப்படி இருக்குண்ணே? பயங்கரமாக இருக்குண்ணே.
தரமான மாடா, நல்ல மடி செட்டு, நல்லா காம்பு, ரோஸ் காம்பு, நல்லா இட வேலை இருக்குது பீசுறதுக்கு.
ஓகே ஓகே பிரதர். ம்.
நல்லா மாடு ஹெவி சைஸ் மாடுண்ணா. ஹெவி சைஸ் மாடு நல்லா ஒரே பியூர் செவலை தானே அந்த மாடு. ஒரு இடத்துல கூட வெள்ளை கருப்பு எதுவுமே இருக்காது.
பியூர் செவல ஃபேட்டுக்கு பிரச்சனை இருக்காண்ணே.
ஃபேட்டஸ்னால் பயப்பட தேவையில்ல அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
ரெட்டை குறுக்கு மாடோ?
ரெட்டை குறுக்கு மாடு நல்லா நெய் கெட்டு மாடுண்ணா அது.
நெய் கட்டு மாடு என்ன பிரதர்?
பாருங்க, நல்லா ஒரு எலும்பு கூட தெரியாது. மாடு நல்லா வளர்த்திருக்காங்க.
ம்.
நல்லா மடி செட்டு காம்பர்ஸ்லாம் பாருங்க. பின்னாடி வந்து காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணே? ரெட்டை வரி மடி என்ன பிரதர்?
HF மாடு மாதிரி ரெட்டை வரி மடி நல்லா இங்கே பாருங்க.
ம்.
இதா காம்பெலாம் கிட்ட நீ கட்டுறேன் பாருங்க.
எப்படி இருக்குண்ணே? மட்டியே பயங்கரமாக இருக்கா? மாட்டுக்கு மிஞ்சின மட்டியே இருக்குண்ணே.
மடி ஹெவி நல்லா பயங்கரமாக வந்துருக்குண்ணா பாருங்க.
ஓகே ஓகே பிரதர். எப்படி இருக்கு?
இதா நல்லா காம்பு, அருமையான காம்பு.
ம்.
பீஸை பிடிக்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காண்ணே.
எந்த பிரச்சனையும் கிடையாது. காலைல மதியானமாக சீம்பால் ஒரு 6 லிட்டர் பால் பீஸ் இருக்குதுன்னா நல்ல வெயிட் மாடு இதெல்லாம்.
ஓகே. பயங்கரமான மாட்டுண்ணே.
ஏன் ஹைட்டாக இருக்கும், ஆனால் வயசு 6 பல்லு தானா.
பண்ணைக்கு அருமையாக இருக்கணும் பிரதர்.
பண்ணைக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும் இந்த மாதிரி மாடலாம்.
Okay okay brother.
Calcium பட்டுற எது வராது. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. நம்ம அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலே ரொம்ப பெஸ்ட்டான மாடுனா செவலை செம்பூத்து கருப்பு 3 கலர் கலந்த மாடுனா நல்ல வெயிட் மாடு. ஜெர்சியில் கிராஸ் பிரீடு கலந்த மாடுனா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. 25 லிட்டர் கரை வரக்கூடிய மாடுனா அதெல்லாம் நல்லா மடி செட்டு நல்லா காம்பர்ஸ்லாம் அங்கே பாருங்கதா.
Okay brother.
நல்லா குணமான மண்ணா அது.
காம்பு நீளங்க நல்லா இருக்குண்ணே.
4 காம்பு பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். நல்ல மடி செட்டுங்க பாருங்க. ரோஸ் காம்பு, மிஷின் நல்லா இருக்கும், கை கறிக்கு நல்லா இருக்குண்ணா. நல்லா நரம்பு தரலாம் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே.
நல்ல வெயிட் மாடு, எண்ணெய் விட்டா எண்ணெய் வடிக்கிற மாடுனாலாம்.
தூரிலாம் எப்படி பிரதர் இருக்கு?
தூரில அந்த மாட்டில் காம்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். யாரும் பால் பீசிக்கலாம். இன்னும் எவ்வளோ மடி இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா. எத்தனை நாள் பிடிக்கும் பிரதர்?
இன்னும் எவ்வளோ ஒரு 8 நாள் வரைக்கும் போட்டணும். 8 நாளில் போட்டு நல்ல வெயிட் மாடு. மடி செட்லாம் பாருங்க எப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே. நல்லா
இன்னும் மடி ஃபுல்லாக வரணும். வெளிக்கிட்ட முடியாத பை வைக்கணும்.
நல்லா தோரணையான மாடுண்ணே.
தரமான மாடு, நல்லா கொம்பு மாடு, கிளி கொம்பு, நல்ல பண்ணைக்கு நல்லா இருக்கும், சம்சாரிக்கு நல்லா இருக்கும்.
இது பண்ணைக்கு நல்லா இருக்குமா சம்சாரிக்கு நல்லா இருக்குமா பிரதர்?
நல்ல வெயிட் மாடுண்ணா.
வெயிட்டு மாடு.
வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, நல்ல எலும்பு கூட மாடு, தரமான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
இதெல்லாம் கண்ணு போடும்போது மடியை வெளியே கிட்ட முடியாத தானே மடி வைக்கும். நல்ல தரமான மாடு.
நல்லா தோரணையாக மடி வைக்கும். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நான் தேவக்கோட்டையிலேருந்து வரேங்க.
தேவக்கோட்டை. தேவக்கோட்டைனா எந்த ஏரியாலேருந்து வரீங்கண்ணே? கரெக்டாக சொல்லுங்கள்.
காரைக்குடி பக்கத்தில் தேவக்கோட்டையை தாண்டி ஆண்டாவரணின்னு ஒரு ஊர்லேருந்து வரோம்.
ஓ, அந்த ஊர்லேருந்து வரீங்க. சரி ஓகே. நீங்கள் எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கண்ணே?
நாங்கள் எங்கள் வீட்டில் 5-6 மாடு இருக்குது. இங்கே வாங்கினது இதுதான் ஃபஸ்ட்டு மாடு.
ஓ, ஃபர்ஸ்ட் மாடு வாங்கியிருக்கீங்க.
யூடியூப்பில் பார்த்து வந்தோம்.
ஓ, யூடியூப்ல பார்த்து வந்தீங்க.
யூடியூப்பில் உங்கள் சேனலில் தான் பார்த்து வந்தோம். அது சரி நல்லா இருக்கும் தரமாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தோம்.
ஓகே ஓகே.
பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓ, நல்லா இருக்கு. எத்தனை மாடுகள் மொத்தம் இங்கே இருந்துச்சுண்ணே? மொத்தம்
இங்கே இருந்தது 30 மாடுக்கு பக்கத்தில் இருந்தது.
30 மாடு இருந்துச்சு. சரி, வந்த உடனே எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணா ஃபர்ஸ்ட்?
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாமல் தான் வந்தோம். ஐடியாவே இல்லாமல் வந்தோம். எங்க நாங்கள் பார்த்ததெல்லாம் நாட்டு மாடுங்களை தான் பார்த்தோம்.
ஓகே. ஆ ம்
ரொம்ப சின்னதாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தோன்னா பிரம்மாண்டமாக இருந்தோன்னே எந்த மாடை பார்க்குறதுன்னு எங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களுக்கு டவுட்டாக தான் இருந்தது, குழப்பமாகவே தான் இருந்தது.
கொஞ்சம் குழப்பமாகவே தான் இருந்துச்சு.
சரி வந்து பார்த்ததுல எது பெஸ்ட்டாக தெரியுதுன்னு பார்ப்போம், நமக்கு ரேட்டு முக்கியம் இல்லை, நமக்கு குவாலிட்டி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து இருந்ததுலேயே பெஸ்ட் மாடு ஏதோ அதை பார்த்து நாங்கள்
சரிங்கண்ணே. ஆ ஆ ஓ, பெஸ்ட் மாடு இதுதான். இதை பார்த்து உடனே வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டோம்.
சரி ஓகே. அங்கே நம்ம ஊர்லேருந்து இங்கே 250 up and down எவ்வளோ வருண்ணே?
250 kilometre up and down 500 kilometre.
500 kilometre. அவ்வளோ தூரம் இங்கே வந்து நம்பி மாடு வாங்கலாமாண்ணா இவங்ககிட்ட?
ஆமாம், இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்த்தோம். இவ்வளோ மாடு இருக்கும்போது கண்டிப்பாக குவாலிட்டியாக இருந்தால் தான் இவ்வளோ மாடு வச்சிருக்க முடியும்.
ஓகே.
அதனால சரி அதை நினச்சி வந்தோம்.
ஆ
சரி வந்து பார்த்தோம், கரெக்டாக இருந்தது.
சரி, திருப்தியாக வாங்கியாச்சு.
அதனால ஒன்றும் இல்லை.
சரி நானா
ஆமாம் ஆமாம்.
நான் அடுத்ததான் நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி HF mix ஆன மாடுனா நல்லா கிளி கொம்பு பாருங்க, கொம்பு பாருங்க, சின்ன சின்ன கொம்பு. இந்த மாடு இவ்வளோ தானே கொம்புக்கு மேலே கொம்பு வளராதுண்ணா.
ஓகே பிரதர்.
நெத்திலேருந்து மூக்கு வரைக்கும் அழகான ஒரு வெள்ளை சின்னோண்டு மூஞ்சி. நம்ம மாடு நல்லா வெயிட் மாடு, மூஞ்சி நல்லா சின்ன மூஞ்சி, லட்சணமான மாடு. நல்லா எண்ணெய் விட்டா எண்ணெய் விடி அப்படி மாடுனா நல்லா எலும்பு வேணாம். பல்லு 6 பல்லு குணமானதுல எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம்ண்ணா பாருங்க.
சாதுவான மாடுண்ணா பிரதர்.
ரொம்ப சாதுவான மாடுனா காம்பு நல்லா கருங்காம்பு, பீசை பிடிக்க அருமையாக இருக்கும்.
Okay brother.
நரம்பு தரல அருமையாக இருக்கும். டபுள் சைடு நரம்பு தரணும் அந்த மாடு. நல்லா நம்ம பை சுருக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
Okay okay.
நல்ல பை ஃபுல்லாக வைக்கணும். அதெல்லாம் பாருங்கதா எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
பேக் சுருக்கு அப்படி இருக்குண்ணா பிரதர்.
இதெல்லாம் 25 லிட்டர் கரை வரக்கூடிய மாடுனா.
ரோஸ் மடியோடு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா ரோஸ் மாடி, நல்ல மாடு, வெயிட் மாடுனா.
ம்
கலர் பேட்சில் அருமையான மாடு. பொதுவாக கருப்பு இல்லைனாவே வெயிலில் கட்ட முடியாது, காட்டு மேய்ச்சல் மேயாதும்பாங்க. இது காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான், வெயிலே இருந்த மாதிரி தானே.
okay brother.
அதெல்லாம் வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
Okay okay okay.
HF Jersey mix ஆனதுனால ஃபேட் ஆச்சுன்னா பயப்படவே தேவை, நல்லா வரணும்.
ஃபேட்லாம் பயப்பட தேவையில்லைண்ணா பிரதர்.
ஃபேட்டு பயப்படவே தேவை. கறவை 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
25 லிட்ரு.
நல்லா வெயிட் மாடு, 6 பல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF Jersey mix ஆன மாடுனா. நல்லா கிளி கொம்பு, நெத்தியில பாருங்க அழகான ஒரு வெள்ளை, சுழி சுத்தமான மாடுனா.
சூப்பர் வெள்ளை. ஓகே ஓகே
நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, நல்ல எலும்பு கனமான மாடுனா.
ஓகே பிரதர்.
ரெண்டாவது நீத்து மாடு, நல்ல பை செட்டு ஃபுல்லாக வரும்.
ம்
இதெல்லாம் கரை ஒரு 22 23 சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். பாருங்க சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
அவ்வளோ சுருக்குங்கண்ணா பிரதர்.
நல்லா நம்ம பை ஃபுல்லாக வைக்கணும். 4 காம்பு ரோஸ் காம்பு, எந்த பக்கம் உட்காந்து கறந்துக்கலாம்.
ஓகே, காம காட்டுங்க.
பாருங்க, நல்லா ரோஸ் காம்பு, கறவைக்கு நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்லா ரோஸ் காம்புண்ணா brother.
எந்த பக்கம் உட்காந்து பால் கறந்துக்கலாம் அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும். நல்ல கனமான மாடு, வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
Okay okay brother.
அதெல்லாம் Calcium பற்றாக்குறை எதுவும் வராது.
Okay brother. ம்.
HF Jersey mix இருந்தனால ஃபேட்டஸ்னால் பயப்பட தேவையில்லாம், பயப்பட தேவை.
பயப்பட தேவையில்ல. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும்ண்ணா பிரதர்.
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தானே அதெல்லாம்.
ஆனால் மாடு வீட்டில் அந்தளவு தெரியல, நேரில் பார்த்து அந்த மாடெல்லாம் தோரணம் தெரியும் பிரதர்.
நேரில் பார்க்கணும், வீடியோட மாட்டை நேரில் பார்த்தா மாடு நல்லா தோரணே தெரியும். வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக கூட தெரியலாம், இல்லை பெருசாக கூட தெரியலாம்.
ஓகே ஓகே.
மாட்டை நேரில் வந்து பார்க்கணும் எப்பயுமே.
நேரில் பார்த்தா அதோட தோரணம் தெரியும் பிரதர்.
அவன் நேரில் பார்த்தா தான் மாடு எப்போ இருக்கு எல்லாம் தெரியும். நான் மாட்டை ஓட்டி பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம்.
ம். குணங்கள் எப்படி இருக்கு?
நம்மளை பொறுத்த வரைக்கும் வீடியோவில் வரதா நேரில் வந்துருன்னு தான் சொல்லி யார் வேணாலும். வர முடியாத பட்சத்தில் தான் வீடியோ காலில் மாட்டு பேசி ஏற்றி விடுவோம்.
ஓகே ஓகே. ம்.
முக்கால்வாசி நேரில் தான் வர சொல்லுவேன் நான்.
நேரில் வர சொல்கிறீங்க. சரி ஓகே. நம்ம மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
அண்ணா மாடு ஒரு மாடு வாங்கியிருக்கோம்ண்ணா.
ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. நம்ம அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணா?
அண்ணா யூடியூப் சேனலில் பார்த்துட்டு தாங்கண்ணா வந்தோம்.
ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் பார்த்தா வந்தீங்க.
ஆ ஆமாங்க.
சரி, எத்தனை மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கண்ணே?
மாடு ஒரு 3 மாடு வாங்கலான்னு வந்தோம்.
3 மாடு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி ஓகே.
இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கோம்.
எத்தனை
அடுத்த வாரத்தில் ஒரு 2 எடுத்துக்கலான்னு இருக்கோங்கண்ணா.
ரெண்டு எடுத்துக்கலாம்னு இருக்கீங்க அப்படிதானே?
ஆ ஆமாங்க.
வந்தோடனே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்கண்ணே?
மாடு ஒரு 25 மாடு இருந்துச்சுங்கண்ணா.
25 மாடு இருந்துச்சு.
ஆ ஆமாங்கண்ணா.
ஓ, அதில் இந்த மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆ அதில் இந்த மாடு மட்டும் எடுத்துருவோம்.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணே. இந்த மாடை கிடாரி கண்ணு, கண்ணு மாடு அப்படிதானே?
கிடாரி கன்றுங்கண்ணா அது. ஆ ரெண்டாவது ஈத்து மாடு.
ஓகே ஓகேண்ணே. மாடு பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
பால் பல்லு வந்து ரெண்டாவது பல்லுங்கண்ணா.
2 பல்லு. 2 பல்லு தலையீத்து மாடு அப்படிதானே?
ஆ ஆமாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணே.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு வாங்கிட்டீங்க அப்படிதானே?
ஆ ஆமாங்கண்ணா.
நீங்கள் எவ்வளோ கறவை எதிர்பார்க்கீங்க, அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணே?
நாங்கள் ஒரு 15 எதிர்பார்த்தோம்.
ஆ
இது 15க்கு மேலே கறக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. நீங்கள் 15 தான் எதிர்பார்த்தீங்க, 15 மேலே கறக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க. ஆ கறக்கணும்.
அடுத்ததாக நம்ம பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா HFல ஆல் பிளாக்னா வெள்ளை லேசாக லைட்டாக தானே வெள்ளை இருக்கும். நல்லா பிரிவிலே மோட்டி டைப்பான பண்ண அந்த மாடு. பல்லு பாருங்கண்ணா, கண்ணு இன்னும் ஒரு 8 நாள் ஒரு 10 நாள் டைம் ஆகணும் கண்ணு போடுறதுக்கு.
ம். நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு என்ன பிரதர்?
4 காம்பு நல்லா கருங்காம்பு, மாடு நல்லா நெய் கட்டு மாடுண்ணா, நைஸ் தோல். இன்னும் 10 கண்ணு பயப்பட வச்சுக்கலாம் அந்த மாடு.
ஓகே ஓகே.
பல்லு 4 பல்லு தானே, 6 பல்லு கடை மேலே போகிற மாதிரி ஹெவி சைஸாக வரணும்.
நல்லா ரோஸ் மடியோடு இருக்கு என்ன பிரதர்?
ரோஸ் மட்டும் 4 காம்பு நல்லா கருங்கா, மிஷினில் பேசி நல்லா இருக்கும், கை கரையிலும் நல்லா இருக்கணும்.
Okay okay brother.
பண்ணை கொடுத்தா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும் அதெல்லாம்.
நல்ல தோரணையான மாடு என்ன பிரதர்?
கறவை 20 லிட்டருக்கு மேலே தானே வரும்.
இந்த மாடெல்லாம் எவ்வளோ நாள் வச்சுக்கலாம் பிரதர்? நம்ம இந்த மாடெல்லாம் நம்ம எவ்வளோ நாள் வச்சுக்கிடலாம்?
என்னன்னா இதெல்லாம் 10 கன்று பயப்பட வச்சிடலாம்ண்ணா.
10 கண்ணுக்கு பயப்படாம வச்சுக்கலாண்ணே.
இப்போ தான் வயசே இப்போ தான் ஸ்டார்டிங்னா 10 கன்று பயப்பட வச்சிடலாம்.
Okay okay.
பல்லு 4 பல்லு, தரமான மாடு, பெருங்குட்டு பெருவருமான மண்ணை.
பெருங்கூட்டான மாடுண்ணே. நெய்க்கட்டு மாடு சொல்ல அவ்வளோ
ஆமாம், நெய் கட்டு மாடு இதெல்லாம் எண்ணெய் விட்டா எண்ணெய் விட ஒரு எலும்பு கூட மாட்ட தெரியாது, அந்த மாதிரி இருக்கணும் மாடு. இது தரமான மாடு இதெல்லாம்.
நல்லா அப்படி இருக்குண்ணே. ஓகே.
நான் 2 மாடு வாங்கியிருக்கேண்ணா.
2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ம்.
சரி, இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
இன்றைக்கி ஒரு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
இதுக்கு முன்னே ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணா.
இதுக்கு முன்னே எப்போ வாங்கினீங்க மாடு?
இப்போ 3 மாதம் ஆகுதுண்ணா.
3 மாதம் ஆகுது.
ம்.
சரி ஓகே. இவங்க சொன்ன பால் இருந்துச்சுங்களா?
ஆ வந்துச்சுங்கண்ணா.
ஓ சொன்னாங்க, அவங்க சொன்ன பால் அதே மாதிரி பால் இருந்துச்சு அப்படிதானே?
ஆ வந்துச்சுண்ணா.
சரி ஓகேண்ணே. இப்போ இன்னைக்கு வந்தீங்க, இன்னைக்கு எத்தனை மாடு இருந்துச்சுண்ணே இங்கே பண்ணையில்?
இங்கே இருக்குதுண்ணா மாடு ஒரு 25 மாடு பக்கம் இருக்குது.
25 மாடு பக்கம் இருந்துச்சு.
ஆ.
சரி ஓகே. இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க, இந்த மாடை பற்றி சொல்லுங்க.
ம்.
இந்த சென மாடுங்களா எப்படி என்ன அதுண்ணே?
இது வந்து சென மாடுங்கண்ணா.
இது சென மாடு அப்படிதானே?
ஆமாங்கண்ணா.
கண்டினியூ எத்தனை நாள் ஆகும்ண்ணா?
கன்னின்னா ஒரு 10 நாள் ஆகுண்ணா.
10 நாள் ஆகும். இந்த மாடு என்ன பிடிச்சிருக்குன்னு டக்குன்னு இந்த மாடை வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்ண்ணே?
இது பால் ரேட்டு வருங்கண்ணா.
ஓ, ஃபேட் வரும். ஓ, 3 கலர்னால ஃபேட் வரும்.
ஆ, ஃபேட்டு வரும்.
ஓகே.
ஆமாம், பாலும் வரும்.
ஆ சரி, ஓகே. பாலும் நல்லா இருக்கும் அப்படி தானே?
ஆ
நீ இதை மடிலாம் நீவி பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க?
ஆ, நீ பார்த்தண்ணா.
குணம்லாம் நல்லா இருக்கா? எத்த வைக்க அந்த மாதிரி எதுவுமே செய்யலைண்ணே?
ஆ, நல்லா இருக்குண்ணா. எதுவும் இல்லை.
மிஷின் கறவையா கை கறவைங்களா நீங்கள்?
கை கறவை தாண்ணா.
கை கறவை தானே? தூரி பார்த்தீங்களா? அப்போ தூரி நல்லா இருக்குண்ணே.
ஆ, பார்த்தேன். ஆ, நல்லாயிருக்கு.
சரி, 1 லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோண்ணே? என்ன அதுண்ணே?
ஓ, 33, 35, 37 பாயிண்ட் ரேட்டு தான்.
ஓ, பாயிண்டை பொறுத்து தான் ரேட்டு கொடுக்குறாங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா.
அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடு மாடுனா, நாட்டு கிராஸ் மிக்ஸான மாடுனா.
Okay brother.
நல்லா வெயிட் மாடு, பல்லு ஆறாம் பல்லுலேருந்து கடமளப்பாக இருக்குது.
ம்
நல்லா எலும்பு கனமான மாடுனா இன்னைக்கு வந்த மாடுனால தண்ணி வைக்காத இருக்குதுன்னா கறவை 20 லிட்டர் சொல்லி விடுவாங்க யாருக்கு வேணால்.
ஓகே.
நல்லா வெள்ளை மடி, காம்பு 4 காம்பு கருங்காம்புனா கலர் பேட்சில் அருமையான மாடுண்ணா.
ம் நல்ல கலர் என்ன பிரதர்?
ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸான மாடுங்க பாருங்க.
சூப்பர் மாடு, நல்ல கருங்காம்பல இருக்குண்ணே.
நல்லா கருங்காம்பு பீஸ் அது நல்லா இருக்கும். நல்லா பை சுருக்கு ஃபுல்லாக இருக்குதுண்ணா.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
சுருக்கு ஃபுல்லாக 15 நாள் டைம் ஆனாங்க பாருங்க. பின் சுருக்கு பாருங்க எவ்வளோ நல்லா பை வைக்கணும்.
பின் சுருக்கு எவ்வளோ இருக்குண்ணே? நல்லா கருங்காம்பல அமைஞ்சிருக்குண்ணே. கருங்காம்பு மாடு நல்லா கறக்குண்ணே பிரதர்.
நல்லா கறவை வரணும் மாடு, நல்லா தரமான மாடு. 20 லிட்டருக்கு மேலே தானே கறவை, 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
Okay brother, okay brother.
நல்ல வெயிட் மாடு, ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
ஓகே, நல்லா தான் இது எஸ்என்எஃப் இது நல்லா தான் இருக்கணும் பிரதர்.
எசனா ஃபேட்லாம் பயப்பட, கிராஸ் பீட் மிக்ஸாக நம்ம அதனால ஃபேட்டஸ் பயப்பட தேவையில்லாம்.
காட்டு மஞ்சள் எப்படி இருக்கும்?
காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான் அதெல்லாம்.
ஒன்றும் பிரச்சனை,
பண்ணையோட சம்சாரி கொடுத்தா நல்லா பேர் காப்பாதுண்ணா. அந்த மாதிரிலாம் தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
சூப்பராக இருக்கும் அப்படிதானே? Okay brother, okay brother.
சொல்லி சுத்தம்.
எப்போ ஐயா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
ஐயா எந்த ஊர்லேருந்து வாரீங்க ஐயா?
புத்தூர்லேருந்து வரேங்க.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
போன வருஷம் வந்து 2 மாடு வாங்கிட்டு போனோம்.
சரி, போன வருஷம் வாங்கினேன். இன்னைக்கு எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
இன்றைக்கி 2 மாடு வாங்கியிருக்கோம்.
2 மாடு. நல்ல பெரிய பெருங்கூட்டான மாடு தான் வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாங்க.
சரி, பண்ணைக்கு வந்தீங்க, மொத்தம் எத்தனை மாடுங்க இருந்துச்சு இப்போ இன்னைக்கு?
எப்படிங்க? இன்றைக்கி ஒரு 25 மாடு இருக்கு.
25 மாடு இருந்துச்சு. அதில் 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ இல்லைங்க, நாங்கள் நேரடியாக வந்து தான் வாங்கினோம்.
பார்த்து வாங்கினீங்களா இல்லை எப்படிங்க? ஓ, எப்போதுமே நேரடியாக வந்து மாடு வாங்குறீங்கண்ணா அப்படி தானே?
ஆ ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த 2 மாடை பற்றி சொல்லுங்க. இந்த மாடில் 2 மாடுலேயும் சிறப்பு என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க.
2 மாடுமே நல்ல தரமான மாடுங்க.
ம் சரிங்கய்யா.
பால் 20 லிட்டரு 25 லிட்டரு வரும்.
ஓ, 20-25 லிட்டர் பால் வரும். சரி, இதுக்கு முன்னாடி 2 மாடு வாங்கிட்டு போனீங்களா? இவங்க சொன்ன
ஆ அதுவும் 20 லிட்டரு வந்து 20.
20 லிட்டர் வந்துச்சு. 2 மாடுமே 20 லிட்டர் வந்துச்சுங்களா?
ஆ ரெண்டுமே வந்து.
ஓ, பெஸ்ட்டாக மாடு கொடுக்குறாங்க அப்படி தானே? சொன்ன பால் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க.
உங்க சொன்ன பால் இருக்குங்க, வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ வருது வருது. அதனால தான் இங்கே வரோம்.
சரி, 1 லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோங்கய்யா?
1 லிட்டர் பால் 40 ரூபா வரலையும் போகும்.
ஓ, 40 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படி தானே? சரி, ஓகே. மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லைங்களா ஐயா?
இருக்குங்க.
சரிங்க. விலை
இப்போ நம்ம பார்க்குற மாடு ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை நல்லா போடினா பிறவிலே மொட்டைல சுட்டதுன்னா நல்லா ஒரிஜினல் ஜெர்சி ப்ரீடு மாடு. நல்லா காதெல்லாம் பாருங்க, முடி அருமையாக இருக்கும். நெத்தியில் ஒரே சொல்லி, நடுமுதல் ஒரே சொல்லி தானா. நல்லா ரெட்டை முதுகு மாடு, நல்லா உடம்பு கணம். ரெண்டாவது நீத்து மாடுனா கறவை தலையத்தில் 22 23 லிட்டர் கறந்த மாடுனா இந்த ஏற்றுக்கு ஒரு 25 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும். இன்னும் 8 நாள்லேருந்து ஒரு 10 நாள் பிடிக்கும்.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா சுருக்கு ஃபுல்லாக குணத்தில் நல்லா குணம் பாருங்க. நல்லா ரோஸ் காம்பு கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். நரம்பு தரலாம் பாருங்க, அடி ஒரு வரைக்கும் நரம்பு தர இருக்கும்.
நல்லா நிறம் தர சூப்பராக இருக்குண்ணே.
நல்ல வெயிட் மாடுனா ரெட்டை குறுக்கு மாடு, நல்ல பை செட்டு, கலர் பேட்ச் அருமையான பை, செவல வெள்ளை.
ஓகே பிரதர்.
நம்ம அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுனா நல்ல வெயிட் மாடு, கிளி கொம்பு மாடுனா சுழி சுத்தமான மாடு. இங்கே பல்லையும் பாருங்க, ரெண்டு பல்லுனா யாரும் இந்த மாடு பார்த்தா நம்ப கூட மாட்டாங்கன்னா. இங்கே பாருங்க வயசு பாருங்க, ரெண்டே பல்லு, ரெண்டே பல்லு தரமான மாடுனா 4 பல்லு 6 பல்லுலாம் மாடுன்னா ஹெவி சைஸில் வரணும்.
மாடு அப்படி இருக்குண்ணே? ரெண்டே பல்லு என்ன பிரதர்?
இப்போ என் ஹைட் இருக்குண்ணா, ரெண்டு பல்லே என் ஹைட் இருக்கிற மாடுனா.
பயங்கரமாக வரும் என்ன பிரதர்?
இன்னும் இந்த மாடு வாங்குறோம்னா இன்னும் 10 கண்ணுக்கு பயப்பட வச்சிடலாம்ண்ணா.
நல்ல வெயிட்.
மாடு வாங்கணும் விற்கணுங்கிற கவலைப்பட தேவையில்ல.
நல்லா Nice தோல் மாடு, கெடேரி தரமான கெடேரிண்ணா.
Okay brother.
தலையீத்து கெடேரி தான்.
Okay brother.
தலையீத்து இருந்தால் இந்த கெடேரி இந்த போகிறதுக்கு ஒரு 18 லிட்டர் கறந்து கறவை சதுசாரமாக கறவை வரக்கூடிய மாடுனா.
மாடு என்ன ஹைட் என்ன ஒட்டம்ல இருக்குண்ணே?
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட், நல்லா மடி செட்லாம் பாருங்க, குணமான மாடுண்ணா.
Okay brother. Okay brother.
நல்லா ரோஸ் காம்பு மடி, நல்லா ரோஸ் மடி. இன்னும் கண்ணு போகிறது ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
Okay brother.
இளம் மாடுண்ணா அந்த மாடு, வயசான மாடு கிடையாது, இளம் மாடு.
ம்
ரெண்டே பல்லு.
ம்.
எனக்கு ரெண்டு பல்ல மாடு வேணும், தலையீத்துல வேணும்னா இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். நான் தரமான மாடுண்ணா. நல்லா நைஸ் தோல் பாருங்க, தோல்லாம் பாருங்க, நல்லா நைஸ்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
தானிப்பட்டி பக்கத்தில் மலம்பஞ்சனூர் புதூர்லேருந்து வரோம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
இப்போ ஒரு மாடு தான் வாங்கியிருக்கோம்.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்க. இதுக்கு முன்னால இங்க மாடு வாங்கியிருக்கீங்களா இல்லைங்களா?
வாங்கினது இல்லை, யூடியூப்பில் பார்த்துட்டு இப்போ பார்த்து வாங்கலான்னு வந்திருக்குங்க.
ஓ, யூடியூப் பார்த்தா இங்க வந்து மாடு வாங்க வந்திருக்கீங்க அப்படிதானே?
மாடு வாங்க வந்திருக்கோம். ஆமாம்,
சரி, வந்தோடனே எத்தனை மாடு கிட்டத்தட்ட பாத்தீங்கண்ணா மொத்தம்?
எல்லாம் ஒரு 30 மாடு கிட்ட கட்டி வச்சிருக்கண்ணே.
ஓ, 30 மாடு கட்டி வச்சிருக்கு.
ஆமாம்,
ஓ, பார்த்துட்டு இந்த ஒரு மாடை நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னன்னு சொல்லுங்க.
அண்ணா அந்த செவில் எனக்கு நல்லா பிடிச்சிருக்குண்ணே.
ஓ, செவல கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அதனால அந்த மாடு கிலோமீட்டர் நல்லா இருக்குன்னு வாங்கியிருக்கேன்.
உங்க கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கீங்களா?
அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் கலந்த மாடுங்கண்ணா. நல்லா கிளி கொம்பு, நெத்தியில் வரும் சின்னதாக ஒரு அழகான வெள்ளை, ஜெர்சியில் கிராஸ் பீட் மாடுண்ணா. இதெல்லாம் நல்லா நைஸ் தோல் மாடு, ரெட்டை குறுக்கு மாடுண்ணா. காட்டு மேய்ச்சல இருந்த மாடுனா காட்டு மேய்ச்சல் இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். மேய்ச்சலுக்கு தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். கரை வந்து ஒரு 20-22 கரை வரக்கூடிய மாடுண்ணா.
ஓகே பிரதர். நல்ல பெருங்கூட்டான மாடுண்ணா பிரதர்.
நல்லா பெருங்குட்டான பெருவருமான மாடுண்ணா. யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். நல்ல ரோஸ் காம்பு, இந்த மடி சீட்டு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எஸ்என்எஃப்எட் நல்லா இருக்குண்ணா பிரதர்.
எசனை வெள்ளம் பயப்படவே தேவையில்லாங்க பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா கரை வரணும். 22 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடுண்ணா.
நல்லா.
அடுத்தா நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் பிரீட் மாடுண்ணா. இதுவும் நல்லா சுழி சுத்தமான மாடு. நல்லா இப்போ நெத்தியில் ஒரு சுழிதான் இருக்கும், நடுமுதல் ஒரே சுழிதான் இருக்கும். நல்லா நைஸ் தோல் மாடுனாங்க பாருங்க, பேப்பர் மாதிரி தோல் இருக்கணும்.
Okay brother.
நல்லா எந்த பிரச்சனையும் நல்லா குணமானத்தில் அருமையாக இருக்கும். நல்லா பாருங்க, குணம் மடி செட்லாம் பாருங்க. இன்னும் 10 நாள் பிடிக்கும். நல்லா அந்த 5 செட் ஃபுல்லாக வரணும். ரெட்டை வரி மடி இந்த மாடு, ரெட்டை வரி மடி.
ரெட்டை வரி மட்டிண்ணே.
நாங்கள் பாருங்க, பை கால் பாருங்க, நல்லா மடி ஜம்முன்னு இன்னும் மடி ஃபுல்லோடு வரணும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
அதெல்லாம் ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கணும். நம்ம பண்ணையில் எப்பயுமே சுழி மாடு எதுவும் இருக்காதுன்னா, நம்ம பண்ணைக்கு வரவங்க உங்களுக்கு சுழி மாடு வச்சிருப்பாங்க, நம்ம பயப்பட தேவையில்ல.
ஓகே ஓகே பிரதர். ம். ஓகே.
சுழி மாடு எப்பயுமே வாங்க மாட்டோம். நாங்களும் இவ்வளோ பணம் போட்டு வாங்குறோம்.
ம்.
நம்ம இந்த மாடு வாங்குறோம், நம்ம நம்பி வாங்கிட்டு போகிறாங்க. அதனால சுழி மாடு எப்பயுமே நாங்கள் வாங்க மாட்டோம். பயப்படாத வரலாம்.
ஓ, நம்பி வரலாம், சுழி இருக்காது அப்படின்னு
நம்மள்ட்ட சுழினா ஒரு மாடு கூட இருக்காதுன்னா, அப்படி சுழி மாடு வாங்கினாலும் அந்த மாடு சுழி இருக்குது பார்த்துங்கன்னு சொல்லிவிடுவோம். சொல்லாத கொடுக்க மாட்டேன், எப்பயுமே சொல்லி தான் நான் கொடுப்பேன்.
சொல்லிடுவீங்கண்ணே.
எந்த பிரச்சனையும் கிடையாது. சுழி மாடு 100ல் 99% நம்மள்ட்ட வராதுன்னா, ஏதோ ஒரு மாடு ரெண்டு மாடு வந்தால் சொல்லியே கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. சொல்லியே கொடுத்துருவியா? சொல்லி
அடுத்ததான் நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரே பியூர் ரத்த செவலான ரெட்டின் ஜெர்சி. நல்லா வெள்ளை பால் கொம்பு பாருங்க, கிளி கொம்பு மாதிரி அழகான கொம்பு, சுழி சுத்தமான மாடுனா. நல்லா நைஸ் தோல், குணத்தில் அருமையான குணமானங்க பாருங்க. குணத்தில் நீ கட்டுற பாருங்க, நல்ல சாதுவான மாடுனா.
எவ்வளோ சாதுவா இருக்குண்ணே.
இந்த மாதிரி பிரீட்ல இந்த மாதிரி குணத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான மாடுனா.
இந்த ரோஸ் காம்போட இருக்குண்ணே பிரதர்.
நல்லா ரோஸ் காம்பு, நல்லா மடி செட்டு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகே, பின் சுருக்கு காட்டுங்க.
நல்லா நான் பை ஃபுல்லாக வருங்க பாரு, பின் சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
தலையத்தில் 16-17 கறந்த மாடுனா.
Okay okay
ரெண்டாம் இது எனக்கு கண்ணு போகிறது ஒரு 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும். இந்த மாட்டில் வேறு எந்த கலரும் பார்க்க முடியாது, ஒரே ரத்த செவலை தானே அந்த மாடு.
okay okay
இந்த கலருக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் மாடுங்க.
okay okay.
இந்த மாடு இப்போ பார்க்கறதுக்கு மாடு அவ்வளோ பவராக இருக்காதுன்னா, மடி ஃபுல்லாக வச்சு தான் மாடு நல்லா தெளிவாக பவராக இருக்கும்.
ஓ, மடி வச்சாதான் மாடோட தோரணை தெரியும் பிரதர்.
நல்லா தோரணையாக தெரியும். நிறைய குணமான மாடுங்க பாருங்க. நல்லா ஆறே பல்லு தானே, வயசு 6 பல்லு வயசு தான்.
சாதுவான மாடுண்ணே.
ஃபேட்டஸ்னா அந்த மாட்டில் பயப்பட தேவையில்ல. எருமை பால் மாதிரி தானே பால் வரும் அந்த மாடு. கிராஸ் சிந்து கிராஸ் மூணு மிக்ஸ் ஆன மாடு அந்த மாடு. நல்லா பாருங்க, கொம்பு நல்லா விரிவாக இருக்கும். நெத்தியில சுழியே கிடையாது, நடுமுதல் ஒரே சுழி தானா. இந்த மாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிலே கட்டிக்கலாம். 12 1 மணி வரைக்கும் கூட வெயிலில் கட்டிக்கலாம். வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. நல்ல குணமான மாடுனா பாருங்க. நல்லா நான் பை செட்டு சுருக்கு பாருங்க, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
கறவை 18 லிட்டர் சொல்லி விடணும் யாருக்கு வேணாலும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்லா மடி ஃபுல்லாக இருக்கணும். காம்பு நல்லா ரோஸ் காம்பு, நல்லா பீசுறது நல்லா இருக்கணும். தம்மு நல்லா பெருந்தம்பு, நல்ல நீளமான காம்பு, நல்ல குணமான மாடுண்ணா அந்த மாடு.
காம்பு நீளங்கள் எவ்வளோ இருக்குண்ணா பிரதர்?
தோண மாடு நல்ல காம்பு இடைவேளையில் அருமையாக இருக்கணும்.
காம்பு நீளம் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்ல நீளம் பாருங்க. தம்முல அந்த காம்பு டைட்டே வராது அந்த மாடு பொறுத்த வரைக்கும். காம்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
மிஷின் கரையா இருக்குன்னா எப்படினாலும் ஒண்ணுமே செய்யானே.
மிஷின்லையும் நல்லா இருக்கும், கை கரைக்கு மிஷின் நல்லா இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா குணமான மாடுனா.
Okay okay okay,
cross breed மாடு இதெல்லாம். இதெல்லாம் எந்த நோய் நொடி எதுவும் வராது இந்த மாட்டுக்கெல்லாம்.
நல்லா அருமையாக இருக்கணும் பிரதர்.
அருமையாக இருக்கும். வேணுமா ஒரு 15 லிட்டர் வந்தால் போதும். நல்லா கொஞ்சமாக தீவனம் வயிறு நம்பிக்கிற மாதிரி இருந்தால் போதும்னா இந்த மாதிரி தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்னா. நல்ல ரோஸ் காம்பு, காம்பு அரிசிலாம் பாருங்க அருமையாக இருக்கும். நல்லா அந்த பைசெட் ஃபுல்லாக வரணும். நல்லா குணமான மாடுங்க பாருங்க. சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
பின் சுருக்கு இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா சுருக்கு ஃபுல்லாக இருக்குதுன்னா நல்லா சுருக்கு. கறவை தலையத்தில் 15 கறந்த மாதிரி இந்த மாதிரி தீர்வு தான் நல்லா 2 லிட்டர் சேர்த்தி கூட கறவை வரும்.
ம்,
நம்ம ஒரு 15 லிட்டர் சொல்லி விடலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே ஓகே பிரதர், ஓகே.
நல்லா குறுங்கால் மாடு, நல்லா வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு அந்த மாடு.
நல்லா மட்டி செட்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணே
மடி செட் ஜம்முன்னு காம்பு நல்லா இருக்கும், பீஸ் நல்லா இருக்கும், சாஃப்டான காம்பு.
இந்த மாடல்.
எவ்வளோ நல்ல ஜெர்சியில் கிர் டைப் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாடுனா.
ஓகே, நல்ல பெருங்குட்டா நம்ம ரெட்டை இருக்குண்ணே பிரதர் இது.
நல்ல நல்ல பெருங்கூட்டான பெருவரமாக ரெட்டை குறுக்கு மாடுனா. அங்கே பாருங்க மூஞ்சி பாருங்க, அழகான மூஞ்சி. நல்ல கொம்பு, மேங்கொம்பு, அருமையான கொம்பு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே ஓகே பிரதர். ம்,
நல்ல குணத்துல அருமையான மாடுனா. இது வந்து கறவை 20 லிட்டருக்கு மேலே தானே கறவை வருதெல்லாம். கிர் கிராஸ் மிக்ஸ் ஆனதால நல்லா ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம்.
நல்ல மட்டி எப்படி இருக்குண்ணே? எவ்வளோ சுருக்கு.
ஃபேட்டஸ் நம்ம அருமையாக எடுத்து வரும். 10 HF மாடு தான் ஒரு மாடு இருந்தால் போதும். பாருங்க கண்ணுன்னா 8 நாளில் போட்டுருண்ணா.
கண்டினியூ எவ்வளோ நாள் ஆகும் பிரதர்? 8 நாளில் போட்டுறேண்ணே.
நல்ல பை சுருக்கு இருக்கு மாடு.
ம்,
நல்லா வெயிட் மண்ணா, தோரணையான மாடு. வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கால்சியம் பட்டர்லாம் எதுவுமே வராது மாட்டில்.
இதெல்லாம் கால் எப்படி இருக்குண்ணா? தூணு மாதிரிலாம் இருக்குண்ணே.
4 கால் நல்லா தூணு மாதிரி தான் இருக்கும்.
அண்ணாங்கால் போட்டு மேஞ்ச மாடோ?
அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு. நம்ம உள்ளூர் மாடு தானே இது, வெளி மாடு கிடையாது.
ஓகே ஓகே பிரதர்.
உள்ளூர்ல இருந்த மாடு தான். நல்லா பை செட்டில் ஃபுல்லாக வைக்கணும். 4 காம்பு நல்லா நல்லா மடிக்கு 4 காம்பு நல்லா பஞ்சு காம்பு தான்.
பை வச்சு அந்த மாடெல்லாம் நடக்க முடியாத அளவுக்கு வைக்கணும் பிரதர்.
பீஸாக அருமையாக டைட் வராது. அதெல்லாம் தூரி நல்லா பெரிய பெருசாக தானே பால் வரும்.
தூரிலாம் எப்படி இருக்கு பிரதர்?
தம்மூர் பெருசாக தான் வரும், சின்னதாக வராது. டைட் வராது காம்பு.
Okay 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 brother.
நல்லா காட்டு, நல்லா கிளி கொம்பு, நெத்தியில சுழி விட நடுமுதல் ஒரே சுழி தான்.
Okay முடியை பார்த்தாலே தெரிஞ்சுன்னா ஜெர்சிண்ணே.
சுத்தமாக வந்து ஜெர்சி பிரீடு மாடுண்ணா.
ஓகே பிரதர்.
நல்லா வெயிலும் மழை படி நல்லா தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
நல்ல எலும்பு கனமான மாடோ.
நல்லா எலும்பு கனமான மாடுனா ரெட்டை குறுக்கு மாடு.
ம்,
இன்னைக்கு காலைல தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கணும்.
பெட்டை கண்ணு போட்டிருக்கண்ணே.
இன்னைக்கே நம்மள்ட்ட மொத்தம் ஒரு 5 மாடு இன்னைக்கு கண்ணு போட்டிருக்குதுண்ணா.
ஓகே ஓகே.
நல்லா மடி செட், நல்லா காம்பு வரிசை, நல்லா ரோஸ் காம்பு.
ம், ஓகே பிரதர்.
கரை வந்து ஒரு 17 லிட்டர் சொல்லிட்டு யாருக்கு வேணாலும்.
ம் ம் ம்.
17 லிட்டர் பயப்படுத்தாத. தலையத்தில் 17 கறந்த மாடு. இந்த பார்த்து ஒரு 17 வரணும். நல்லா கறவை தீனி வந்து 17 பயப்படுத்தால.
ரெட்டை வரி மடிண்ணே.
ரெட்டை வரி மடி பாருங்கதா.
மட்டி எப்படி இருக்குண்ணே? ஜம்முன்னு நல்ல
நல்லா ரோஸ் காம்பு, பாரு, நல்லா 4 ரோஸ் காம்பு, கண்ணு பொட்டை கண்ணுண்ணா.
Okay okay brother, okay brother.
எந்த பிரச்சனையும் கிடையாது. சத்தையும் அப்படியே போட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொட்டி தீனி எல்லாத்துக்கும் அருமையான மாடு.
ஃபேட்டுக்கு வந்து பயப்பட தேவையில்லைண்ணே.
ஃபேட்டஸ் நம்ம பயப்படாதெல்லாம் காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான். அந்த மாடு பொறுத்த வரைக்கும் எந்த இப்போ தான் மதியம் தான் கண்ணு போட்டுருக்கு.
ஓகே பிரதர்,
காலக்கண்ணு நொக்கரால் அருமையான காலக்கண்ணு போடணும். ஒரே வெள்ளை ஒயிட் கலரு, நல்ல வெயிட் மாடுனா.
ஓகே பிரதர். நல்ல கருங்க பிரதர்.
கருங்காம நல்ல மடி செட்டு.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
சீம்பால ஒரு 5 பிடி பால் சீம்பால் பீசி ஆச்சுன்னா இப்போ சாயந்தரம் சுத்தமாக பால் பீசிடலாம்ண்ணா.
ஓகே பிரதர், ஓகே ஓகே.
நல்லா கருங்காம காம்பு நல்லா இட வேலைண்ணா.
ம்.
கரை வந்து 20 லிட்டரு 22 லிட்டரு சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
Okay brother.
நல்லா தரமான மாடு. வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
ம்.
நல்லா உடசல் மாடு, கறி மாடு கிடையாது. நல்லா உடசல் மாடுனாலாம்.
எலும்பு கனமான மாடு.
எலும்புகள் நல்லா மெலிஸ் தோல் மாடு. பாருங்க தோல் பாருங்க, நல்லா பேப்பராட்டு மெலிசாக தான் இருக்கும். நல்லா குணமான மாடுண்ணா.
எவ்வளோ நைஸாக இருக்குண்ணா, பேப்பர் மாதிரி தான் இருக்குண்ணா பிரதர்.
பேப்பர் மாதிரி மெலிசாக. இப்போ அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸான மாடுனா. சுழி சுத்தமான மாடு. கலர் வந்து செவலை செம்புத்துனா டபுள் கலர் கலந்த மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் மாடுனா. இப்போ சம்சாரி நல்லா இருக்கணும். நல்லா குணமான மாடு. கரை 17 லிட்டர் அதுக்கான சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா இங்க பாருங்க, சுருக்கு பாருங்கன்னு எவ்வளோ சுருக்கு இருக்குது பாருங்க.
இவ்வளோ சுருக்குண்ணா. போன வாரம் மட்டி இல்லை, இந்த வாரம் ஜம்முன்னு மட்டி வச்சிட்டேண்ணே.
போன வாரம் அந்த மடி வைக்கலாம், இந்த வாரம் மடி வைக்கலாம் மாடு நல்லா தோரணே தெரியுது. நல்ல காம்பு வருஷம் மாடு நல்லா தரமான மாடுனா.
ஓகே ஓகே.
யார் வேணாலும் பால் பீச பிடிக்கும் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
யாருனாலும் பால் கறக்க வைக்கலாம்.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா அந்த மாதிரிலாம் தரமான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
சம்சாரிக்கு கட்டுத்தலை கடை லட்சணமாக இருக்கணும். தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
பிரச்சனையே இருக்காது. மாடை கொண்டு ஒரு மாடு வாங்கினா போதும், ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு நல்லா கொம்பு அமைப்பு எல்லாத்துலேயும் அருமையான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. தரமாக இருக்கணும் மாடு.
ஓகே, ஃபேட்டுக்கு நல்லா இருக்கணும் பிரதர்.
ஃபேட்டஸ்னாலும் பயப்பட தேவையில்ல. அந்த மாட்டை பார்த்து தீனி தண்ணி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். எதை போட்டாலும் மூக்கு தொட்டி குடிக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother.
தரமான மாடுண்ணா.
ம்.